ஹலோ சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷனோட நாயகன் வந்து டேரக்டர் தனா தனாவோட வானம் கட்டிடும் படத்தோட ஃபேன்னா அவரோட கேமரா அவரோட ஃப்ரேமிங் டேஸ்ட்டு டயலாக் டெலிவரி அவர் சொன்னார் இல்லையா டேரக்டர்ஸை இயக்க வச்சேன்ட்டு இயக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பாலசெக்தி வேல் சாரை பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ணி வாங்கின விதம் சரத்குமார் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் ராதிகாம்பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன் அவங்க படத்தை ஸோ நானும் ராஜா சாரும் நெக்ஸ்ட் படம் யாரை வச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணிருக்கும் போது ரெண்டு பேரும் ஒருமித்தமாக வந்து உங்கள் பேரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரம் த டே ஃபஸ்ட் டேயில் மீட் பண்ணது வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஆஸ் அ டேரக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நிறைய விஷயம் ஆச்சரியமாக மூணு படத்தில் இவ்வளோ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது நிறைய எமோஷன்ஸ் இருக்குது அதே சமயம் டெக்னிக்கலாக கூட ஷார்ட் டிவைட் பண்ணுறது உங்கள் டேஸ்ட்டு எல்லாமே எல்லா விதத்துலேயுமே மிக குறுகிய நாட்களில் ஒரு பெரிய படத்தை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஆனால் நிறைய டைம் எடுத்து பண்ணார் பட் ஸ்டில் இந்த படத்தோட அவுட்புட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட நேரம் கம்மி தான் உண்மையிலேயே ஸோ இன்னும் இப்போ பெரிய பெரிய படங்கள் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் தைரியமாக பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை இவர் கொடுக்கலாம் அதை டபுள் மடங்கு பட்ஜெட்டாக காட்டுவார் ரொம்ப நாலேஜ் உள்ள டெக்னிக்கலி சவுண்டான ஒரு டேரக்டர் தானா சந்தோஷந்தானா கூடிய சீக்கிரம் இன்னொரு கதையில் சந்திப்போம் ஆ சார் அசோசியேட்டு ஸோ அது மாதிரி தான் இருக்குது படமும் ஆக்சுவலாக நல்லா இருக்குது டைலாக் டெலிவரிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது அப்புறம் நீங்கள் குறுக்க பேசுறதுனால அடுத்த குப்பில் பற்றி பேசிடுறேன் புதுமாப்பிள்ள நீங்கள் ரொம்ப நைஸ் பர்சன் ஒரு நல்ல தோழமையாக பழகக்கூடிய அவர் நல்ல மனிதர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு நல்ல கம்பெனி எனக்கு அவர் நைஸ் சார் ரெண்டு படமாக ஆனால் கல்யாணத்துக்கு உப்புல நீங்கள் பரவாயில்ல சந்தோஷம் கூட ஒர்க் பண்ணுது சார் நைஸ் அவங்க சொன்ன மாதிரி சார் நீங்கள் பிடிச்ச அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி தோண்டி எடுத்தாரா செம்மையாக பண்ணீங்க ஆக்சுவலாக இப்போ அப்புறம் இந்த டே ஒன்லேருந்து நீங்கள் கேரி பண்ணுற விதம் இருக்குல்ல இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து சினிமாக்காக கம்ப்ளீட்டாக மாற்றிட்டீங்கல்ல இன்னொரு பர்சன் தான் நீங்கள் சினிமாவில் நடிக்கக்கூடிய அந்த கமெடின்றது வந்து ரியல் லைஃப்பில் வேறு ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு வேறு ஒரு ஜேனலில் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க சார் சூப்பர் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு என்னோடய ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் பெரிய கதை இல்லை சார் ரொம்ப கதை பெருசாக இருக்கே நீங்கள் பண்ணணுமா வேணால் வேறு சின்ன வேறு என் எனக்கு ஏற்ற மாதிரி போயிடலாமான்னு கேட்கும்போது இல்லை சார் இது பண்ண முடியும்னால நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கூடியில் வரும் படத்தை தொடர்ந்து எனக்கு கூட அவர் கூட நான் பயணிக்கிற ரெண்டாவது படம் அது எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் ரொம்ப சிறப்பாக இந்த இன்னைக்கு வரைக்கும் நல்ல படம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் அமைச்சிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் பண்ணணும் நாம தேங்க் யூ ஸோ மச் சார் அப்புறம் இந்த படத்தோட ஹீரோயின் நான் ஷாக் ஆகிட்டேன் ஆக்சுவலாக உங்களுக்கு இவ்வளோ தமிழ் தெரியும் தெரிஞ்சு தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருப்பேன் ரொமான்ஸ் பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்துருக்கலாம் நாம இப்போ தான் தெரியும் ஆக்சுவலாக இஸ் இஸ் ஒன் விச் ப்ராக்டிஸ்ட் ஆர் இஸ் ரியல் ஃப்ளோ ம் ரியல் ஃப்ளோ ஓகே நல்லா தமிழ் பேசுகிறீங்க ஹரியா சந்தோஷமாக இருக்குது எனக்குலாம் இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்றைக்கி நிறைய தமிழ் தெலுங்கு படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து எனக்கு எதுவும் தெரியாது பட் நீங்கள் தமிழில் வந்ததுலேருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே நீங்கள் வந்து ஹானர் பண்ணுற தமிழில் நீங்கள் டைலாக் டெலிவரி பண்ணுற அளவுக்கு நல்லா பண்ணுறீங்க சந்தோஷம் வெரி ஸ்வீட் அண்ட் சிம்பிள் பொண்ணு எந்த ஹீரோயினுக்கான ஒரு அப்படின்னா இல்லாமல் ரொம்ப சிம்பிள் இமட்டாக கூப்பிட்டா கூட மேக்கப் இல்லாமல் கூட சம்டைம்ஸ் வந்து டைமுக்காக ஹானர் பண்ணி வந்து இங்க கூட ஒரு சகஜமாக பழகின ஒரு ரியாசுமேன் வந்து ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் இன்னும் நிறைய படங்கள் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் தமிழில் பண்ணணும் பண்ணுவீங்க அடுத்தது வந்து தமிழ் சார் தானாக்காரன் டைரக்டர் தமிழ் சார் வந்து இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்டாகக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரே படத்தில் வந்து ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் கௌதமேனன் சார் தமிழ் சார் அண்ட் தானா மூணு பேர் கூட ஒர்க் பண்ணது தானாகரன் சார் தமிழ் சார் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப இயல்பான நடிப்புன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப இயல்பாக பர்ஃபார்ம் கூடிய ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு நைஸ் ஒர்க்கிங் வித் யூ சார் சந்தோஷம் சார் அடுத்தது வேக பிரசன்னா தான் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் நல்லா பண்ணுறீங்க ஆக்சுவலாக நான் நம்மளை அந்த சொன்னில் ஒரு படம் உங்களுக்கு காவி வேஷ்டி கட்டி நடிச்சிருப்பீங்களா ஒரு படம் படம் என்ன படம் சார் அது நான் ரயில்வே ஸ்டேஷனில் செண்டை போடுவீங்களே நிறைய பேர் நெஞ்சம் முன்ன அந்த சீன் அடிக்கடி பார்த்துருக்கேன் நான் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் அந்த சீன் பார்க்கும்போது வயசானவர் போல் இருக்கு இவர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் ஐ திங்க் பிஃபோர் ஃபோர் இயர்ஸ் வந்த படம் இல்லை சார் ஆக்சுவலாக ஃபோர் இயர்ஸ் அப்போவே அது ரொம்ப சின்ன வயசு நீங்கள் ஆக்சுவலி பட் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களை கேரி பண்ணியிருந்த விதம் இருக்குல்ல இப்போ நேரில் தான் ரொம்ப சின்ன ஆள் தானே இவர் அப்படின்ற மாதிரி ஐ மீன் வை சொல்லியே வரல ஸோ நான் ரொம்ப அருமையாக கேரி பண்ணுறீங்க டயலாக் டெலிவரி நீங்கள் பேசுகிற தமிழ் பன்சேஷன் எல்லாமே நல்லாயிருக்கு ஸோ இன்றைக்கி விழா நாயகர்கள் இன்னொருத்தங்க வந்து விவேக் மெருவேன் அவங்களோட இசையோட தீவிரமான ஃபேன்னா புகழ் ப புகழ் படத்தில் நீங்கள் பண்ண சாங் அந்த சாங்லேருந்து உங்களோட ஒர்க்கு நீங்கள் இன் இன்ஃபேக்ட் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஆக்டர்ஸ் கூட நான் உங்கள் ஆல்பம் சாங்ஸ் விஷுவல்ஸ்லாம் பார்த்துருக்குறேன் ரொம்ப நல்லா கேரி பண்ணுறீங்க உங்களை நீங்கள் வந்து ரொம்ப வறுமையாக ஆல்பம் இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு கூட நான் ரிலீஸ் பண்ணல ஒரு ஆல்பம் ஒன்று ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஆக்டராக வர்றதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்குது பண்ணலாம் சின்ன கிசு கிசு மட்டும் எதாவது நீங்கள் க்ரியேட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா யார் கூடயாவது குடி சீக்கிரம் வந்து பேசப்படுவீங்க நல்லா பண்றீங்க நல்ல ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நல்ல டியூன் நல்ல சென்ஸ் நல்ல காம்பினேஷன் ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒருத்தரா நிறைய லைஃபில் ஜெயிக்க முடிய வாய்ப்புகள் இருக்கும் போது ரெண்டு பேரா சேர்ந்து இருக்கும்போது எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு பாருங்க சக்சஸ் பண்றதுக்கு கண்டிப்பா உங்க காம்பினேஷன்ல வந்து யூ வில் டூ ஒண்டர்ஸ் நம்பிக்கை இருக்கு அப்புறம் முரளி சார் என்னை வச்சு நீங்க வந்து ஃபைட் ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம்தான் அண்ட் இன்ஃபேக்ட் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா நான் பண்ணேன் ஸோ இந்த பக்கம் உகலாம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு பிளேட் நிறைய இருந்துச்சு ஸோ ஃபைட்டில் தக தெரியாமல் எங்கேயாவது பட்டா கூட உள்ள பிரச்சனைன்ற மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் என்னை ஒப்படைச்சேன் சார்கிட்ட ரொம்ப பூ போல பார்த்துக்கிட்டீங்க சார் தேங்க்யூ நல்ல ஒண்டர்ஃபுல் ஃபைட் மாஸ்டர் இந்த படம் பார்க்கும்போது அப்படி தெரியவே தெரியாது நான் சொல்கிறதுக்கெலாம் ரொம்ப மிருகத்தனமாக இருக்கும் அந்த ஃபைட்லாம் நீங்கள் பண்ணது அவுட்புட் பார்த்தேன் சார் ஒண்டர்ஃபுல் ரொம்ப நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க சார் என்ன தேங்க்யூ ஸோ மச் நைஸ் சார் ஆமாம் தேங்க்யூ சார் நெக்ஸ்ட் படத்தில் ஒர்க் பண்ணுவோம் நம்ம அடுத்தது வந்து நான் ரொம்ப நான் ரீசெண்ட் டைமில் மியூசிக்கை விட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் பார்க்கக்கூடிய துறையாக வந்து எடிட்டிங் அமைஞ்சு போச்சு அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கூட கொஞ்சம் கட்டி வச்சுட்டு எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அந்த துறைக்கு இந்த படத்துக்கு சொந்தக்காரரான நம்ம சங்கத்தமிழன் அவர்களோட ஒர்க்கை பார்த்து நான் மேலே பிரமிச்சு போயிட்டேன் ரொம்ப பொறுமைசாலி நல்ல டேஸ்ட்டான ஒரு எடிட்டர் நீங்கள் ரொம்ப ஸ்பேஸ் விட்டு அவர் படத்தோட அவுட்புட் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக வந்திருக்கு மணிரத்தம் சார் ஸ்டைலில் வந்திருக்குன்னா அது கண்டிப்பாக காரணம் நீங்கள் தான் ஈஸியாக வந்து மணி சாரில் ஓகே பண்ண மாட்டார் ஸோ ம டனாவோட ரைட் ரைட் ஆண்ட் நீங்கள் நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப பண்ணி ஷீகர் பிரசாத் சார் மாதிரி பெரிய பேர் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தோட காஸ்ட்யூம் டிசைனர் மீனாட்சி அனுஷாகி மீனாட்சி மீனாட்சி காண மேலே சரி ஓகே ஸோ நைஸ் ஒர்க்கிங் வித் யூ நம்ம ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணுறோம் நல்லா நல்லா இருந்துச்சு உங்க காஸ்டியூம் செலெக்ஷன் எல்லாமே இந்த படத்தில் வேறு யாராவது மிஸ் பண்ணிட்டேன்னா பொதுமா அப்படியே பேசியாச்சு ப்ரொடியூசர் பேசியாச்சு எல்லாம் பேசியாச்சு கேமராடா யா இந்த படத்தோட கேமராமேன் வந்து மஃப்டி படத்தோட கேமராமேன் நவீன்குமார் அதில் தமிழ் பேசுகிற நண்பர் தான் அவர் ரொம்ப சந்தோஷமாக அவரை இந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்துறது தமிழுக்கு என்னோடய அடுத்த படமும் அவர் தான் கேமரா பண்ணுறாரு கண்டிப்பாக தமிழுக்கு வந்து ஒரு முக்கியமான ஃபைண்ட் சந்தோஷ் சிவன் சார் பி சி சிவன் சரோட வரி வரிசையில் வந்து கண்டிப்பாக நவீன்குமார் பெரிய கேமராமேனாக தமிழில் பேசப்படுவார் இந்த படத்தில் கேமரா ஒர்க் ரொம்ப பெருசாக பேசப்படும் ஸோ இந்த டீம் ஃபுல்லாக இங்கே இதயம் அடியிலேருந்து பெரிய மனமான நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம் உங்களுக்கு இங்கே வந்ததுக்காக தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ட்ரெயிலர் டீசர் சரியாக ஆகலை இப்போ சரியாயிடுச்சா ஷூஸ் இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடியும் போது ஒருத்தர் டீசர் நீங்கள் அவசியம் பார்க்கணும் நன்றி தேங்க்யூ